الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، محمد رسول الله. أرجو رضاك يا أنت الرحيم يا هبني عطاك يا أنت الكريم، منك العطاء يا أنت العظيم يا فيك الرجاء يا أنت الحليم.
الله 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 الله. رحمن الستار، ملك الملك الغفار، الوهاب المنان المتعال.
الرحمن الستار، ملك الملك الغفار، الوهاب المنان المتعال.
الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله.
الله. الله.
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்கள் கலாச்சாரங்களில் சிறந்த முன்மாதிரி மிக்க வழிகாட்டல் கலாச்சாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நபி வழியாகிய சுன்னா என்றும், காரியங்களில் எல்லாம் மிக மிக கெட்டது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமான இந்த மார்க்கத்தில் மக்கள் தமது இஷ்டப்பிரகாரம் நல்லது என்ற பெயரில் வணக்கமாக உருவாக்கி செய்து வருகின்ற ஒவ்வொரு நூதனமான செயற்கள் என்றும், இவ்வாறான அனாச்சாரங்கள் அனைத்தும் வழிகட்டுக்குரியவைகள், வழிகேடுகள் உங்களை நரையின் பால் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உரையின் ஆரம்பத்திலே இந்த மனித சமூகத்தினருக்கு எச்சரிக்கையாக நினைவு கூர்ந்த வாசகங்களை நாமும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். கண்ணியத்துக்குரிய இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் அருமை நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையையும் ஹுத்பாவையும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் நிறைவு செய்து கொள்வதற்காக வேண்டி இந்த திடலிலே நாம் எல்லாம் பெரும் திரளாக ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவனுடைய நல்லடியார் கூட்டத்தில் சேர்த்துக் கொள்வானாக.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் செய்த தியாகத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜு பெருநாள் தினத்தை நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமுதாயத்தினருக்கு முஸ்லிம்கள் என்று பேர் வைத்தார்கள் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். பைத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் கட்டி முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக். எங்களுடைய இரட்சகனே, எங்கள் இரண்டு பேரையும் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய இரண்டு முஸ்லிம்களாக ஆக்கி விடுவாயாக. எங்களுடைய சந்ததியினரில் ஒரு சமுதாயத்தினரை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்கி விடுவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபாவை கட்டி முடித்ததன் பிற்பாடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ததை இந்த வசனத்திலே ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இந்த உலகத்திலே நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே எங்களை முஸ்லிம்களாக மரணிக்க வைத்து விடு என்று பிரார்த்தனை செய்திருப்பதை திருமறை குர்ஆனில் நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ குறித்து சொல்கின்ற போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வதவஃபனி முஸ்லிமன் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், இரட்சகனே என்னை ஒரு முஸ்லிமாக மரணிக்க வைப்பாயாக, நல்ல மக்களோடு என்னை சேர்த்து விடுவாயாக என்று தன்னுடைய இரட்சகனிடத்தில் ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்ததாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா நாம் விரும்பாமலுக்கே கொடுத்த ஒரே ஒரு அருட்கொடை முஸ்லிம் என்ற இந்த பெயரை நமக்கு தந்து இருப்பது. அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை எமக்கு நசீபாக்கி இருப்பது. இந்த உலகத்தில் விரும்பினவன் விரும்பாதவன் அனைவர்களுக்கும் எல்லா அருட்கொடைகளையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பார். ஹிதாயத்தை தான் விரும்பினவருக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் தஆலா வழங்குவார். நாங்கள் அல்லாஹ்விடத்திலே முஸ்லிம்களாக எங்களை படைத்துவிடு என்று பிரார்த்தனை செய்யவில்லை. ரப்புல் ஆலமீன் விரும்பி எங்களை படைத்திருக்கின்றார். தௌஹீத் கொள்கையிலே எங்களை நிலையாக்கிவிடு, அந்த கொள்கையை எங்களுக்கு காட்டிவிடு என்று பிரார்த்தனை செய்யவில்லை. அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அந்த கொள்கையை காட்டி தந்திருக்கின்றார்.
இந்த உலகத்திலேயே ஒரு தௌஹீத்வாதியாக, ஓரிரை கோட்பாட்டை நிலைநிறுத்திய ஒரு நபியாக அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொல்லி காட்டுகின்றார். தனி மனிதனாக நின்று கொண்டு தன்னுடைய தந்தையிடத்தில், குடும்பத்திடத்தில், தன்னுடைய சமுதாயத்திடத்தில் தர்ம பிரச்சாரம் செய்ததை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவது நமக்கெல்லாம் முன்னுதாரணமாகும். இப்ராஹிம் என்ற அந்த இறை தூதர் ஒரு சமுதாயமாகவே காணப்பட்டார் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி இருப்பதை நாங்கள் காணலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம் என்று அந்த நபி அவர்கள் எங்களுக்கு பெயர் வைத்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னை முஸ்லிமாக மரணிக்க வைத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு முஸ்லிம்களாக உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே என்னை ஒரு முஸ்லீமாக மரணிக்க வைத்து விடு, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மனிதனாக என்னை ஆக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்திருக்கின்றோமா என்பதை இந்த இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். எம்முடைய முடிவு எப்படி ஆகப் போகின்றது என்று யாராலும் சொல்ல முடியாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ சகோதர சகோதரிகள் அவர்களுடைய இறுதி கட்டத்திலே அந்நியர்களாக, காபிர்களாக, முஸ்லிம் என்ற பண்பை இழந்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். எம்முடைய முடிவு என்ன மாதிரி அமையப் போகின்றது என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஃபித்னாவுடைய காலகட்டம், எங்க பார்த்தாலும் குழப்பம், தீனியத்தான மார்க்க ரீதியான குழப்பம், உலக ரீதியான குழப்பம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே என்னுடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கிவிடு, யா அல்லாஹ் நான் மரணிக்கின்ற போது கலிமாவோடு மரணிக்க வைத்து விடு, நான் நல்ல விடயத்தில் ஈடுபட்டிருக்கின்ற போது என்னுடைய ரூகை கைப்பற்றிவிடு என்று பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு முஸ்லிம் சகோதரன் அல்லாஹ்வுக்கு எதிராக அல்லாஹ் தடுத்திருந்த ஒரு சினிமாவை பார்க்க சென்று அங்கே நெரிசலிலே ஈடுபட்டு மரணிக்கின்றானாம் என்றால் இது இந்த சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடு. இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய ஒரு ஹராமான காரியத்தை செய்வதற்காக வேண்டி சென்று அதிலே ஒருத்தன் மரணிக்கின்றானாம் என்றால் அவனுடைய முடிவு எப்படிப்பட்டது என்பதை இந்த இடத்தில் நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். இன்று அந்த மனிதனுக்கு அந்த முடிவென்றால் நாளை நமக்கு அந்த முடிவு இருக்காது என்று நாம் எதுவுமே சொல்ல முடியாது. அல்லாஹ்விடத்திலே என்னுடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்ய நாம் ஒவ்வொருத்தரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே என்னை ஒரு முஸ்லீமாக மரணித்துவிடு என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நாமும் அல்லாஹ்விடத்திலே எங்களை முஸ்லிம்களாக மரணிக்க வைத்துவிடு, உனக்கு கட்டுப்பட்டவர்களாக மரணிக்க வைத்துவிடு என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தருகின்ற மிகப்பெரிய ஒரு படிப்பினை என்பதை அன்பு சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தஅவா பணியிலே தனி மனிதனாக நின்று கொண்டு அல்லாஹ்வினுடைய உதவியை மாத்திரம் எதிர்பார்த்து இந்த சமுதாயத்திலே விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் நின்று பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சாரத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். அதை திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். தனக்கு எது நேர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, தனக்கு எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருக்கின்றது என்ற அந்த ஈமானிய உறுதியோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு தஅவா பிரச்சாரம் செய்ததை திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். நெருப்பு குண்டத்துக்குள் போடப்படுகின்ற அளவிற்கு அந்த நபியுடைய பிரச்சாரம் இருந்ததை அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுவது நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்மிடத்திலும் மார்க்கம் இருக்க வேண்டும், நம்முடைய சகோதரர்களிடத்திலும் மார்க்கம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். எங்களால் முடியவில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நமக்கெல்லாம் தெரிகின்றது, திடலிலே வந்து தொழுவதுதான் நபி வழி, பள்ளி வாயிலில் தொழுவதோ அல்லது வீடுகளில் பெருநாள் தொழுகையை அமைத்துக் கொள்வதோ நபி வழி கிடையாது. அது ஒரு பித்அத் என்று நாங்கள் விளங்கினதன் காரணமாக இந்த இடத்திலே வந்து எங்களுடைய பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியிருக்கின்றோம். அதே நேரத்திலே எங்களுடைய குடும்பத்திலே எங்களுடைய மனைவி பள்ளி வாயிலிலே சென்று தொழக்கூடிய பொம்பளையாக இருப்பார். எங்களுடைய குடும்பத்திலே எங்களுடைய தந்தை பள்ளி வாயிலிலே சென்று தொழக்கூடியவராக இருப்பார். எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய உம்மா வீடுகளிலே சென்று தொழக்கூடிய பெண்ணாக இருப்பார். அவர்களுக்கு நாங்கள் தஅவா பிரச்சாரத்தை செய்கின்ற அதே நேரத்தில் அவர்களுடைய ஹிதாயத்துக்காக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சரியான கொள்கையை விளங்கப்படுத்த வேண்டும் என்று நாம் எத்தனை பேர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தந்தைகளுக்கு பிரச்சாரம் செய்கின்றார்கள், தஅவா பிரச்சாரம் செய்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே அவருடைய ஹிதாயத்துக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த பழக்கம் எங்களிடத்தில் வர வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், உம்மு இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்ததை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். பச்சிளம் குழந்தையோடு அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட்டி எடுத்துக் கொண்டு சென்று மக்கா பிரதேசத்திலே விடுகின்றார்கள். விட்டு விட்டு திரும்புகின்ற நேரத்திலே அந்த பெண்மணி பலமுறை கேட்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே, இந்த இடத்திலா எங்களை விட்டு விட்டு செல்கின்றீர்கள்? எதுவுமே பேசவில்லை அந்த நபி. அதுக்கு பின்னால் அந்த அம்மணி கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையாயுது, இந்த இடத்தில் விட வேண்டும் என்று ரப்புதான கட்டளையிட்டிருக்கின்றான், அல்லாஹ் படைத்த கட்டளையைத்தானா நீங்கள் செய்கின்றீர்கள் என்று கேட்ட நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம் என்று மட்டும்தான் சொன்னார்கள். உடனே அந்த பொம்பளை என்ன தெரியுமா சொன்னா, அப்படி என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எங்களை கைவிட மாட்டான், எங்களை கேவலப்படுத்த மாட்டான் என்று ஈமானிய உறுதியை வெளிப்படுத்திய ஒரு அம்மணியாக, ஒரு பெண்மணியாக அந்த பெண்மணி காணப்பட்டார் என்பதை நாங்கள் ஹதீதுகளிலே பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி நாம் எத்தனை பேர் தியாகங்களை செய்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடப்பதற்கு எத்தனை பேர் துணிந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை பேணி நடங்கள் என்று கணவன் சொன்னால் கூட அதற்கு மாறு செய்யக்கூடிய மனைவிமார்களை இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம். தாய் சொன்னால் கூட அதற்கு தந்தை மாறு செய்யக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இந்த மாதிரியான கட்டத்திலே இந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எப்படி கட்டுப்பட்டிருக்கிறார் என்பது ஒவ்வொரு மனைவிமாருக்கும் முன்னுதாரணமாக இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலே ஹிஜாபை பேணிக் கொள்ளுங்கள் என்று கணவன் சொல்லுகின்றான். இல்லை, என்னுடைய மன இச்சைப்படிதான் நான் நடப்பேன் என்று சொன்னால் இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எங்க போய்விட்டது? சில சகோதரிகளை பார்க்கின்றோம், கணவன் நல்ல மார்க்க பற்றோடு இருக்கிறார், ஆனால் அந்த மனைவி வந்து அந்த கணவனுக்கு உறுதுணையாக இல்லாமல் அவர் அவருடைய பாட்டிலே போய் கொண்டிருக்கிறார். சில சகோதரர்கள் தங்களுடைய மனைவிமார்களை ஏற்றிச் செல்கின்ற நேரத்திலே ஹிஜாப் ஒழுங்குகளை சரியாக பேணுவதே கிடையாது. அவர்களிடத்திலே மாத்திரம் உண்மை சத்தியம், மனைவிமாரிடத்திலே அந்த சத்தியம் இல்லை என்று சொன்னால், மனைவிமாருக்கு உதவியாக இல்லை என்று சொன்னால் இந்த வரலாறு நமக்கு எந்த படிப்பினையை தருகின்ற அன்பிற்குரிய சகோதரர்களை அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கணவரின் கட்டளைக்கு அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு அடிபணிந்து மாறு செய்யாமல் அந்த பச்சிளம் குழந்தையோடு தன்னந்தனியே அந்த பிரதேசத்திலே பாலைவனத்திலே இருக்கின்றார்களாம் என்றால் அல்லாஹ்வினுடைய நம்பிக்கை அந்த ஈமானிய உறுதி எமக்கெல்லாம் எங்கே போய்விட்டது என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மார்க்க பயான் நிகழ்ச்சியை கேட்டு பாருங்கள் என்று கணவன் சீடி ஒன்றை கொண்டு போய் கொடுத்தால் மார்க்க பயான் எல்லாம் இங்கே கேட்க முடியாது, சீரியல் நாடகங்களிலேயும் சினிமாக்களிலேயும் தான் நாங்கள் இருப்போம், இந்த சீடியை கொண்டு வாருங்கள் பார்ப்போம் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மனைவிமார்களை இந்த சமுதாயத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். இவர்களுக்கெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு எங்கே மறைந்து போய்விட்டது, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு எங்கே மறைந்து போய்விட்டது என்று இந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய சிந்தனையிலே பதிய வைக்க விரும்புகின்றேன். இது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம். இதற்கு பிற்பாடு மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை அழைத்துக் கொண்டு அவர்களிடத்திலே நான் கனவில் உன்னை அறுப்பது போன்று காட்டப்பட்டிருக்கின்றேன், எனவே உன்னை அறுத்து பலியிடுகின்ற விடயத்திலே நீ என்ன அபிப்பிராயப்படுகின்றாய் என்று கேட்கிறார்கள். தன்னுடைய மகனாரை பார்த்து, நான் கனவிலே உன்னை அறுத்து பலியிடுவது போன்று காட்டப்பட்டிருக்கிறேன், நீ உன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லு, இதுக்கு என்ன மாதிரி நீ கட்டுப்பட போகின்றாய் என்று கேட்கிற நேரத்தையிலே அந்த மகனார் என்ன தெரியுமா சொன்னார்கள்? யா அபத்திஃப் அல் மா துஉமர், என்னுடைய தந்தையே, உங்களுக்கு எது ஏவப்பட்டுச்சதோ அதை நீங்கள் எடுத்து நடவுங்கள், அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் ஒரு பொறுமையாளர்களில் காண்டு கொள்வீர்கள் அப்படி என்று சொல்லி ஈமானிய உணர்வை வெளிப்படுத்தியதை நாங்கள் திருமறை குர்ஆனிலே பார்க்குகின்றோம். அந்த பையனை அந்த பொம்பளை எப்படி வளர்த்தெடுத்திருப்பான் என்பதுதான் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டிய ஒரு அம்சம். ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு தந்தைமார்களும் தங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். தந்தை இல்லாமல் ஒரு தாயாக நின்று கொண்டு, தனியே நின்று கொண்டு ஒரு பொம்பளை எப்படி அந்த பிள்ளையை வளர்த்தெடுத்திருக்கின்றார். நம்முடைய குழந்தைகளிடத்துல இப்படி ஒரு வார்த்தையை நாம கேட்க முடியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம சொன்னா அதெல்லாம் இப்ப கேட்க இயலாது, நான் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லி ஓடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில நாம எங்க எங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுத்திருக்கிறோம்? அந்த பொம்பளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் தன்னுடைய மகனாருக்கு தகப்பன் இல்லாமலேயே தீனை கொடுத்து வளர்க்குகின்றார். இது எல்லாமே எங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய பிள்ளைகளை இஸ்மாயிலை எப்படி ஹாஜர் வளர்த்தாவோ அதே மாதிரி நாங்கள் வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களிடத்திலே மார்க்கம் கிடையாது, எங்களிடத்திலே கொள்கை கிடையாது. நாங்கள் பிள்ளையை நடுவிலே கூட்டி வைத்துக் கொண்டு சினிமாக்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பிள்ளைகளை நடுவிலே வைத்துக் கொண்டு கணவன் மனைவி என்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பிள்ளையை நடுவில் வைத்துக் கொண்டு தூசண வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு காலகட்டத்திலே எங்களுடைய பிள்ளைகள் எப்படி நல்ல வார்த்தைகளை பழகப் போகின்றது? அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருத்த வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை வெட்க உணர்வோடு வளர்த்தெடுக்க வேண்டும். இன்றைக்கு பிள்ளைகளை பார்த்தா போட்டிருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய ஆடைகளை பார்த்தால் அந்த பிள்ளைகளுக்கு வெட்க உணர்வு எங்கே வரப்போகின்றது என்று சிந்திக்கின்ற அளவிற்கு நாங்கள் ஆடைகளை தெரிவு செய்கின்றோம். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை இன்றைக்கு அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பழக்க பழக்க வழக்கங்கள், இந்த கலாச்சாரங்களை எல்லாம் மாற்றி எங்களுடைய குழந்தைகள் அல்லாஹ்வால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்கள், அந்த அமானிதங்களை சரியாக நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதுவும் இந்த வரலாற்றிலே நாங்கள் பெறுகின்ற ஒரு மிகப்பெரிய படிப்பினை. இஸ்லாமிய சமுதாயம், இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கட்டளை, சின்ன பையனாக இருந்தாலும் சின்ன பிள்ளையாக இருந்தாலும் தவறு செய்கின்ற போது அந்த தவறை சுட்டி காட்டக்கூடிய, அந்த தவறை திருத்தக்கூடிய ஒரு தாயாக, ஒரு தந்தையாக நாம் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே பேரிச்சம்பளத்தை எடுத்து வாக்கிலே வைத்து விடுகின்றார்கள். சதக்கா பேரிச்சம்பளம். இதை கண்ணுற்ற அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சம்பளத்தை துப்பி விடுமாறு தன்னுடைய கையை போட்டு எடுத்து விடக்கூடிய அடிப்படையிலே அந்த பேரிச்சம்பளத்தை வெளியிலே எடுத்துவிட்டு சொன்னார்கள், உங்களுக்கு தெரியாதா சதக்கா பேரீச்சம்பளம் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது, இது நமக்கு ஹலால் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் அறிய மாட்டீர்களா என்று அந்த குழந்தையிடத்திலே ஹராம் ஹலாலை ஊட்டி வளர்க்குகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மாதிரியாக ஒரு குழந்தையை நாங்கள் வளர்த்தெடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த புள்ளை செருப்பை களவெடுத்துட்டு வருவானா, பின்னால சைக்கிளை களவெடுத்துட்டு போவானா, நாம சின்ன வயசிலேயே சரியாக வளர்த்தெடுத்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு நாங்க நிம்மதியா சைக்கிளை வச்சுட்டு வந்து ஹுத்பாவுல கலந்து கொள்ள முடியும். களவெடுத்துட்டு போக மாட்டான். இது ஹராமான பொருள், இது ஹராமான சொத்து, மற்றவனுக்கு மோசடி செய்ய மாட்டான். சின்ன வயசிலே இருந்து நாங்கள் வளர்த்தெடுப்பதுதான் அவனை பிற்காலத்திலே ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சின்ன வயசாக இருந்தாலும் சின்ன குழந்தையாக இருந்தாலும் அவர்கள் எடுத்து வைத்த அந்த பேரித்தம்பளம் ஹராம் என்பதை அந்த பிள்ளைக்கு உணர்த்தி, இது நமக்கு தடுக்கப்பட்டிருக்கின்றது, இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படி என்று சொல்லி அந்த பிள்ளையுடைய வாயிலே இருந்து எடுத்த வரலாறு எல்லாம் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றது. நம்முடைய பிள்ளைகளை ஹராம் ஹலாலை பேணி நாங்கள் வளர்க்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஹராத்தை செய்ய முடியாதவர்களாக நாங்கள் ஆக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளை மொண்டசிரிக்கு போயிட்டு வருகின்றது அல்லது பாடசாலைக்கு போயிட்டு வருகின்றது, அந்த பிள்ளையுடைய பையிலே ஏதாவது வித்தியாசமான ஒரு பொருளை நாங்கள் கண்டோம் என்றால் அந்த பிள்ளையிடத்திலே இதை உரியவரிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும். இது நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, இந்த பொருள் நமக்கு தேவையில்லை என்பதை உணர்த்தி வளர்க்கக்கூடிய ஒரு தாயும் தந்தையுமாக நாம் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை அப்படி வளர்த்தோம் என்று சொன்னால் நாளைக்கு அந்த பிள்ளை சிறந்த ஒரு பிள்ளையாக மாறும் என்பதை அன்பு சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நல்ல விஷயங்களை, மார்க்க விடயங்களை, ஏவல்களை அந்த பிள்ளைக்கு சொல்ல வேண்டும். சாப்பிடுகின்ற நேரத்திலே பிஸ்மி சொல்லி சாப்பிடு, நீ தூங்குகின்ற நேரத்திலே இந்த துவாவை ஓதிக்கொண்டு தூங்கு, தும்மினால் இப்படி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக்கொள்ளு என்று சொல்லி மார்க்க சட்டங்களை அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தும், அதே நேரத்திலே தவறு செய்கின்ற போது இப்படி செய்யக்கூடாது, இது மார்க்கத்திலே பிழை என்கின்ற விடயத்தை அந்த பிள்ளைக்கு உணர்த்தியும் நாங்கள் வளர்த்தோம் என்று சொன்னால் நாங்க செய்கிற தப்பு அந்த பிள்ளை செய்யாது. நாம் எதை என்ன தப்பு செய்கிறோம்? என்னையாவது தப்பு தவறுகள் நடந்தா நமக்கு என்ன தேவையில்லாத வேலை, நாம ஏன் இதை போய் செல்லுவான்? அது நாம செல்ல போய் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்து, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வந்து, இது நமக்கு தேவையில்லை என்று போட்டு தப்பு செய்யறதையும் கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். என்ன காரணம்? நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மளை அப்படி வளர்க்கல. நம்முடைய தாய் தந்தையர்கள் நமக்கு இத மார்க்கத்துல இருக்குது, இதை இல்லை அப்படின்னு சொல்லி தடுத்து வளர்த்திருந்தார்களாம் என்று சொன்னால் நாமும் இன்றைக்கு ஒரு தவற காண்ற நேரத்தில் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். அந்த தவறு என்று சொல்லி அந்த மாளுக்கு உணர்த்துவோம். அது எங்க குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரிதான். இந்த பழக்கத்தை எங்க பிள்ளைகிட்ட நாங்க கொண்டு வர வேண்டும். சின்ன வயசுல இருந்து நாங்க உணர்த்தி வளர்த்தோம் என்று சொன்னா அந்த புள்ள வந்து நாம தும்பி போட்டு சும்மா இருந்த மாட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க எங்கும். நாம வந்து சாப்பிடுற நேரத்துல பிஸ்மி சொல்லாமலுக்கு சாப்பிட்டோம்னா பிஸ்மி சொல்லுங்க எங்கும். நாம நின்றுகிட்டு தண்ணியை குடிச்சோம்னு சொன்னா நின்று குடிக்காங்க உட்கார்ந்து குடிங்கன்னு சொல்லும். தவற காண்ற நேரத்தில் திருத்தக்கூடிய பிள்ளையாக மாறும். இதை நம்ம தாய் தந்த இடத்திலே திருத்துதாம் என்று சொன்னால் மத்தாக்கிட்ட எப்படி திருத்தும்? தாய் தந்தையர்களே இந்த பிள்ளையை திருத்துதாம் என்று சொன்னா வெளியில உள்ளவனை பார்த்தா எப்படி திருத்துங்க அந்த பிள்ளை? இதுதான் நமக்கு சந்தோஷம். இந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்கக்கூடியவன் நாம மாறிக்கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைய ஹாஜர் எப்படி வளர்த்தெடுத்திருந்தார்? சின்ன பையன் அல்லாஹ்வோட கட்டளையை சொன்ன நேத்தையில அவர் சொன்ன வார்த்தை என்ன?
நீங்கள் ஏவப்பட்டதை செய்யுங்க, நான் அதுக்கு உதவியா இருப்பேன், என்ன நீங்க ஒரு பொறுமையாளராக காண்பீங்க என்று சொல்லுதாம் என்று சொன்னால் எப்படி வளர்த்தெடுத்திருப்பார்கள். அல்லாஹ்வோட கட்டளை என்று சொன்னா அப்படி அடிபணிஞ்சு போகக்கூடிய அமைப்பில் இல்லையா வளர்த்தெடுத்திருப்பார்கள். அந்த மாதிரி எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். இவ்வாறு இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கெல்லாம் எல்லோருக்குமே முன்னுதாரணம். சிறந்த கணவன் மனைவிக்கு முன்னுதாரணம், சிறந்த தாய் தந்தையர்களுக்கு முன்னுதாரணம், சிறந்த குழந்தைக்கு முன்னுதாரணம், சிறந்த குழந்தை வளர்ப்புக்கு முன்னுதாரணம். இவைகளை எல்லாம் எங்களுடைய கவனத்திலே எடுத்து இந்த பெருநாள் தினத்திலே இந்த மாதிரியான சம்பவங்களின் ஊடாக படிப்பினை பெற்றவர்களாக எம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் படிப்பினை பெற்ற ஒரு சமுதாயமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து எம்முடைய குழந்தைகளை சரியான முறையிலே வளர்த்தெடுத்து நாளை மர்ம நாளையிலே அந்த குழந்தைகள் நமக்கு துஆ செய்யக்கூடிய, நாம் மௌத்தாயினத்துக்கு பின்னாலும் நமக்கு அந்த பிள்ளைகள் துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் வளர்த்தெடுப்போமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவனுடைய நல்லடியார் கூட்டத்தில் சேர்த்துக் கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.